அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் இருபத்தி ஐந்து, பழமொழி இருபத்தி மூணு. அவையறிதலிலே இது ஏழாவது பழமொழியை பார்ப்போம். அல்லவையுள் தோன்றி அளவலைத்து வாழ்பவர் நல் அவையுள் புக்கு இருந்து நா அடங்க கல்வி அளவு இறந்தார் மிக்கார் அறிவு எள்ளிக் கூறல் மிளகு உளு உண்பான் புகழ். நல்ல உணவு வகைகள் இருக்க மிளகுடைய தோலை உண்ணுவதற்கு சமம் என்று சொல்லுகிற பழமொழி இது. கல்வி இல்லாதவர்கள் நல்லவர்கள் அறிவு நிறைந்தவர்கள் சபைக்குள்ளே நுழைந்து தேவையில்லாதவற்றையெல்லாம் கூறி தானே கல்வி அறிவு உடையவன் என்பது போல வாழ நினைப்பது வாழ நினைப்பது எப்படி என்றால் நல்ல சோறு இருக்க மிளகு உணவை உண்ணுவது போல. அவர்கள் கற்றவர்களுடைய நா அடங்கும்படி அவரை இகழ்ந்து கூறவும் முற்பட்டால் அது மிகவும் தவறு. அதைத்தான் இந்த பழமொழியிலே சொல்லுகிறார்கள். கல்வி அறிவு இல்லாத ஒருவன் கல்வி அறிவு உள்ளவர்களுடைய சபையிலே தோன்றி அவர்களை பற்றி குறை கூறுவது என்பது நல்ல உணவு இருக்க மிளகினுடைய தோலை உண்பதற்கு சமம் என்று சொன்ன பழமொழி. மீண்டும் பழமொழியை பார்க்கலாம். அல்லவையுள் அல் அவையுள் தோன்றி அளவலைத்து வாழ்பவர் நல் அவையுள் புக்கு இருந்து நா அடங்க கல்வி அளவு இறந்து மிக்கார் அறிவு எள்ளி கூறல் மிளகு உளு உண்பான் புகழ். நன்றி, வணக்கம்.